ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை திருவொற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பாக 26.12.2023 பௌர்ணமியை முன்னிட்டு மகான் நந்தீசர் அன்னதான கூடத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையின் முடிவில் சுமார் 80 நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாம்பார் சாதம், கேசரி ஆகியவை வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு சிவமுருகன், திருமதி விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் திரு கணேசன், திருமதி சாந்தா குடும்பத்தினர், கார்கில் நகர். குருநாதர் அரங்கரின் ஆசியுடன் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடத்தி கொடுத்த சக்திபுரம் திருமூர்த்தி அவர்கள் குடும்பத்தினரும் அன்னதானத்தில் பங்கு எடுத்துக்கொண்டவர்களும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.